வணக்கம். இன்னைக்கு நாம காதல் உறவுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது இந்த மேலோட்டமான விஷயங்களை தாண்டி உண்மையான அன்பை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுல சுய மரியாதையோட பங்கு என்ன, அத பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு நம்ம ஆதாரம் Humble The Poet அப்புறம் Jay Shetty இவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு உரையாடல். ஹம்பிளோட how to be loved புத்தகம் பத்தி தான் முக்கியமா பேசுனாங்க. இதிலிருந்து முக்கியமான சில விஷயங்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி, ஆரம்பிப்போம். அவங்க சொன்ன ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்குல்ல, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? சுயமரியாதை அப்புறம் சுய மதிப்பு, அதுக்குள்ள வித்தியாசம்.
ஆமா, நிச்சயமா. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நிறைய பேர் வெளியிலிருந்து ஒரு அங்கீகாரம் தேடிட்டு இருக்கோம். மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, எத்தனை லைக்ஸ் வருது, இதெல்லாம். இதுதான் சுய மதிப்பு, அதாவது செல்ஃப் எஸ்டீம். ஆனா இது ரொம்ப நிலையற்றது, சரிதானே? ஆனா உண்மையான அன்பு, நீடிக்கிற அன்புங்கிறது சுய மரியாதையிலிருந்து வருது, செல்ஃப் ரெஸ்பெக்ட். இது முழுக்க முழுக்க நம்ம கிட்ட இருந்து வருது.
ஓ, அப்படியா? அதாவது நம்ம மத்தவங்களுக்காக இல்லாம நமக்காக நாம எப்படி இருக்கோங்கிறது.
கரெக்ட். நமக்கே நாம சில வாக்குறுதிகள் கொடுத்துக்குவோம் இல்லையா, அதை காப்பாத்துறது, கஷ்டமான விஷயங்களா இருந்தாலும் அதை செய்கிறது. இதுல இருந்தா சுயமரியாதை வளருது.
அப்போ மத்தவங்க நம்மள எப்படி பாக்குறாங்கங்கிறத விட நாம நம்மள எப்படி மதிக்கிறோங்கிறதா. ஹம்பிள் சொன்ன அந்த அந்த பீச் பழ உதாரணம் ஞாபகம் வருது இப்போ.
அதேதான். அவர் சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க உலகத்திலே நல்ல ஜூசியான பீச் பழமா இருக்கலாம், ஆனா சிலருக்கு பீச் பழமே பிடிக்காதுன்னு சொன்னாரு. அது மாதிரி தான். மத்தவங்க விருப்பத்துக்காக நம்மள மாத்திக்கிட்டே இருந்தா அது ரொம்ப சோர்வா இருக்கும். ஆனா சுயமரியாதை நம்ம கையில இருக்கு. நீங்க உங்களுக்கு உண்மையா இருக்கிறது, உங்க கொள்கைப்படி நடக்கிறது, இதுதான் ஒரு நல்ல உறவுக்கு அடித்தளம்.
இது நல்லா இருக்கு. நமக்கே நம்ம மேல ஒரு மதிப்பு, ஒரு நம்பிக்கை இல்லைன்னா மத்தவங்க எப்படி நம்மள சரியா பாப்பாங்க? சரி, அப்போ ஒரு உள்பலம் வந்துட்டா நம்மளோட குறைகள், பலவீனங்கள் அதையெல்லாம் காட்டிக்கிறதுக்கு பயப்பட தேவையில்லையா? வல்னரபிலிட்டி பத்தி என்ன சொன்னாங்க?
மிகச் சரியான கேள்வி. இது ரெண்டும் ரொம்ப சம்பந்தப்பட்டது. நம்ம எப்பவுமே முழுமையா பர்ஃபெக்டா இருக்கணும்னு ஒரு சமூக அழுத்தம் இருக்கு இல்லையா? ஆனா அது ஒரு மாயைன்னு அவங்க சொல்றாங்க. உண்மையான நெருக்கம், ஒரு ஆழமான பிணைப்பு வரணும்னா நம்மளோட குறைகளும் அந்த பாதிக்கப்படக்கூடிய தன்மையும், அதாவது வல்னரபிலிட்டி ரொம்ப முக்கியம். Jay Shetty ஒரு CEO கதை சொன்னார்ல, அவர் தன் கஷ்டங்களை போராட்டங்களை ஊழியர்கள்ட்ட வெளிப்படையா சொன்னப்போ அது அவரோட பலவீனமா தெரியல.
ஆமா ஆமா,
அதுக்கு பதிலா அதுதான் உண்மையான பலமா பார்க்கப்பட்டுச்சு. ஒரு நம்பிக்கையை வளர்த்துச்சு. இது நம்ம உறவுகளுக்கும் பொருந்தும். நாம கொஞ்சம் ஓப்பனா இருந்தா அது இன்னும் ஆழமான ஒரு கனெக்ஷனை உருவாக்கும்.
உண்மைதான். ஆனா அப்படி ஓப்பனா இருக்கிறது, அப்புறம் நம்ம எல்லைகளை வகுக்கிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்குமே. ஒரு பயம் இருக்குமே, மத்தவங்க நம்மள ஏத்துக்க மாட்டாங்களோ, விலக்கிடுவாங்களோன்னு.
அந்த பயம் ரொம்ப இயல்புதான். யாருக்குமே நிராகரிப்பு பிடிக்காது. ஆனா ஹம்பிள் சொன்ன மாதிரி எல்லைகள், அதாவது பவுண்டரிஸ், மத்தவளை காயப்படுத்துறதுக்காக இல்ல. அது என் கூட நீங்க ஆரோக்கியமா பழகணும்னா இதுதான் வழி அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வழிகாட்டுதல் மாதிரி. உங்க தேவை என்ன, எதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு தெளிவா சொல்றது. இது மனக்கசப்பை தவிர்க்கும். முக்கியமா உங்களோட சுயமரியாதையை இது இன்னும் அதிகப்படுத்தும். ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடமா இருக்கலாம். ஆனா அந்த அசௌகரியத்துல கொஞ்சம் வசதியா பழகிக்கிறது, கம்ஃபர்டபுள் வித் டிஸ்கம்ஃபர்ட், ஒரு முக்கியமான வாழ்க்கை திறன்னு சொல்றாங்க.
ஓகே, சுயமரியாதை, வல்னரபிலிட்டி, அப்புறம் எல்லைகள், இதெல்லாம் ஒரு பக்கம். சரி, அப்போ இந்த விஷயங்கள் சரியா இல்லாதப்பதான் உறவோட ஆரம்பத்துல சில பேர் அந்த லவ் பாம்பிங் மாதிரி பண்றாங்களா? முதல்ல பயங்கரமா அன்பு காட்டிட்டு அப்புறம் திடீர்னு விலகி போறது.
கரெக்டா கனெக்ட் பண்ணீங்க. லவ் பாம்பிங்ல என்ன நடக்குதுன்னா, ஒருத்தரை எப்படியாவது ஜெயிச்சிடணும், அவங்கள கவர்ந்து இழுக்கணும்னு ஒரு கவனம் இருக்கும். ஆனா அந்த நபர் உண்மையிலே நமக்கு சரிப்பட்டு வருவாரான்னு யோசிக்கிறது குறைவா இருக்கும். இதை தவிர்க்கணும்னா முதல்ல நமக்குள்ள ஒரு தெளிவு வேணும். உறவுல நமக்கு உணர்ச்சி ரீதியா என்ன தேவை? வெறும் நல்லா பேசுவாங்க, பார்க்க அழகா இருக்கிறாங்கன்றதை தாண்டி ஆழமா என்ன தேவைன்னு நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சா இந்த மாதிரி தீவிரமான ஆரம்ப ஈர்ப்புக்கு பின்னாலே என்ன இருக்குன்னு நம்மால பார்க்க முடியும். இன்னொன்னு, உறவோட வேகத்தை கொஞ்சம் குறைக்கிறதும் முக்கியம். ஒருத்தரை நல்லா தெரிஞ்சுக்க கிட்டத்தட்ட 200 மணி நேரம் கூட ஆகலான்னு ஒரு ஆய்வு சொல்லுதுன்னு சொன்னாங்க.
200 மணி நேரமா? ஆச்சரியமா இருக்கே. அப்போ இந்த குறுகிய கால ஈர்ப்பெல்லாம் தாண்டி ஒரு உறவு நீடிச்சு நிக்கணும்னா அதுக்கு என்ன தேவை? அன்பு மட்டும் இருந்தா போதுமா? ஏன்னா நாம நினைக்கிறோம்ல, அன்புதான் எல்லாத்தையும் ஒட்டி வைக்கிற பசைன்னு.
இங்கதான் அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. அன்புங்கிறது உறவை ஒட்டி வைக்கிற பச, க்ளூ மாதிரி இல்ல. அது அந்த உறவை தொடர்ந்து இயங்க வைக்க தேவையான எரிபொருள், ஃபியூவல் மாதிரி. அதாவது அதுக்கு தொடர்ச்சியா முயற்சி வேணும். சும்மா தானா நடந்துராது. வெளிப்படையா பேசிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். பிரச்சனை வந்தா நான் வர்சஸ் நீன்னு பார்க்காம நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வர்சஸ் இந்த பிரச்சனைன்னு அணுகணும். அன்பு ஒரு காத்து மாதிரி, அது வரும் போகும். ஆனா நம்ம மனக்கதவை, அதாவது பாய்மரத்தை திறந்து வச்சாதான் அந்த அன்பை நாம உள்வாங்க முடியும், பகிர்ந்துக்க முடியும். இது நாம செய்ய வேண்டிய வேலை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்போ இந்த முழு உரையாடலோட சாராம்சம் என்னன்னா, அன்பை எங்கேயோ வெளியே தேடாம முதல்ல நமக்குள்ள அந்த சுயமரியாதைய வளர்த்துக்கணும், நம்ம குறைகளை ஏத்துக்கணும், தெளிவான எல்லைகளை வகுக்கணும், அப்புறம் உறவுக்காக தொடர்ந்து முயற்சி செய்யணும். இது மூலமா தான் உண்மையான அன்பை நமக்குள் வளர்க்கவும் பகிரவும் முடியும். அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அன்பை நாம கண்டுபிடிக்க தேவையில்லை, ஜெயிக்க தேவையில்லை. அது இயல்பா இருக்கு. அதை உணரவும் ஏத்துக்கவும் பகிர்ந்துக்கவும் நம்மள நாம தயார்படுத்திக்கிறது தான் முக்கியம். இப்போ இது கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல உண்மையான அன்பு கிடைக்கிற மாதிரி இல்லாம வெறும் கவனத்தையோ இல்ல அங்கீகாரத்தையோ தேடிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த வாரம் உங்களுக்கு நீங்களே கொடுத்த ஒரு சின்ன வாக்குறுதி, அதை நிறைவேற்ற என்ன ஒரு சின்ன அடி எடுத்து வைக்கலாம்? யோசிச்சு பாருங்க.